தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. அதில் முதல் பக்கத்தில் மிக முக்கியமான செய்தியாக, பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பில் சமூக நீதிக்கான கி.வீரமணி விருது மற்றும் ஆஸ்திரேலியாவில் பெரியார் என்ற புத்தகம் வெளியீட்டு விழாவும் நேற்று சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் அரங்கில் தரைதளத்தில் நேற்று நடைபெற்றுள்ளது. அந்த நிகழ்வில்தான் கிருமிகளை எதிர்க்க உடலுக்கு எதிர்ப்பு சக்தி தேவை என்பது போல மூட நம்பிக்கைகளை தகர்க்க புத்தியின் எதிர்ப்பு சக்திக்கு பெரியார் அம்பேத்கர் தேவை என்று சமூக நீதிக்கான கி.வீரமணி விருது வழங்கும் விழாவில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். அந்த சமூக நீதிக்கான கி.வீரமணி விருதை பெற்றுக்கொண்ட வட இந்தியாவிலிருந்து வருகை புரிந்திருந்த சமூக செயற்பாட்டாளரும் எழுத்தாளருமான வித்யாபூஷன் ராவத் அவர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவிலும் இந்த திராவிடர் கழக கொள்கைகளும் தந்தை பெரியார் அவர்களும் தேவைப்படுகிறார். பெரியார் தான், தமிழ்நாடு தான், திராவிட மாடல் தான் இந்தியாவின் ஒரே நம்பிக்கை என்று விருதை ஏற்றுக்கொண்ட எழுத்தாளர் வித்யாபூஷன் ராவத் அவர்கள் கூறியிருக்கிறார்.
அது சிக்காகோவை தலைமையிடமாக கொண்டு உலகம் முழுவதும் பல்வேறு நிகழ்வுகளை மாநாடுகளை நடத்தி வருகிறது பெரியார் பன்னாட்டு அமைப்பு. அண்மையில் கூட ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலிய பெரியார் அம்பேத்கர் சிந்தனை மன்றத்துடன் இணைந்து ஒரு பன்னாட்டு மாநாட்டை நடத்தியதை நம்ம பேசணும். அந்த அமைப்பின் சார்பில் உலகம் முழுவதும் சமூக நீதிக்காக பாடுபடுபவர்களுக்கு சமூக நீதிக்கான கி.வீரமணி விருது என்ற பெயரில் ஒரு விருதை வழங்கி வருகிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும். முதல் விருதினை நம்முடைய சமூக நீதி காவலர் மேனாள் பிரதமர் VP Singh அவர்கள் பெற்றுக்கொண்டார் 96ஆம் ஆண்டு.
1996ஆம் ஆண்டில்.
அதன் பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லண்டனில் சமூக பணியாற்றுபவர்கள், உல்ரி நிக்லஸ் அவர்களை போன்ற ஜெர்மன், பர்மா, பல்வேறு நாடுகளை, குவைத், பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கும் இங்கே இந்த மண்ணில் சமூக நீதிக்காக போராடுபவர்களுக்கும் தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. அந்த வரிசையில் இந்த ஆண்டு இதற்கான விருதினை ஆவணப்பட இயக்குனர், எழுத்தாளர், மிக சிறந்த சமூக செயல்பாட்டாளர் வித்யாபூஷன் ராவத் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதாவது இந்த நிகழ்வு நடந்தது. இதிலே ஆஸ்திரேலியாவில் பெரியார் என்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் மற்றும் வழக்கறிஞர் அருள்மொழி ஆகியோர் இணைந்து எழுதிய ஆஸ்திரேலிய பெரியார் என்ற நூலும் வெளியிடப்பட்டது. இதில் தான் வந்து ஆசிரியர் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டு பேசும்போது விருது பெற்ற நம்முடைய விருதாளர் விபி ராவத் அவர்களை பற்றி இந்தியா முழுவதும் வந்து இவங்க தேவை, இந்தியா அளவில் உலகம் முழுவதுமே we Vidya Bhushan Rawat அவர்கள் தேவை அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதில் கலந்து கொண்டு பேசிய நம்முடைய ராவத் அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியான சில செய்திகளை கூறினார். ஏற்புரையில் ஆசிரியர் வீரமணி அவர்கள் பெரியார் கொள்கைகளை மிகுந்த ஈடுபாட்டுடன் பரப்பி வருகிறார். dravidar kazhagam தான் திராவிட இயக்கத்தின் முதுகெலும்பாக இருக்கிறது. நாங்கள் தமிழ்நாட்டு மாடலை பின்பற்ற விரும்புகிறோம். வடநாட்டில் மக்கள் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. RSS இதை பயன்படுத்திக் கொள்கிறது. பெரியார், பூலே, அம்பேத்கர் ஆகியோரை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். பெரியார், ஆசிரியர் வீரமணி ஆகியோரின் பங்களிப்பு, தமிழ்நாட்டின் பங்களிப்பு இந்தியா முழுமைக்கும் பெரிதாக தேவைப்படுகிறது. பெரியார் தான், தமிழ்நாடு தான், திராவிட மாடல் தான் எங்களுக்கு நம்பிக்கை தருகிறது என்று பேசியிருக்கிறார். பேசிய நம்முடைய ஆசிரியர் அவர்கள், நாங்கள் வெளிநாட்டிற்கு பயணம் செல்வது கூட நாங்கள் சுற்றுலாவுக்கு செல்வதல்ல, தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைகளை கொண்டு தான் செல்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
அடுத்ததாக கடந்த 2014 முதல் இன்று வரை ஏறக்குறைய 11 ஆண்டுகளில் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான ஆட்சி தான் இன்றைக்கு இந்தியாவில், இந்திய ஒன்றியத்தில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு மாநிலங்களில் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களிலெல்லாம் நடைபெறும் சில சம்பவங்களுக்கு அந்த மாநில அரசை குற்றம் சொல்லி அங்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பாதுகாப்பு இல்லை என்று பேசி வரும் பாஜகவின் இந்த 11 ஆண்டுகால ஆட்சியில்தான் ஏறக்குறைய பயங்கரவாத சம்பவங்கள் 33 சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. அத்தனை சம்பவங்களிலும் பொதுமக்களும் இராணுவ வீரர்களும் அரசு அதிகாரிகளும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு ஒரு பட்டியல் வெளியிட்டு இன்றைக்கு விடுதலை இரண்டாம் பக்கத்தில் வந்திருக்குது. 10 ஆண்டு கால ஒன்றிய பாஜக ஆட்சியானது மக்களை எப்படி பாதுகாத்துள்ளது என்பதற்கான பட்டியல்கள் ஊடகங்கள் வெளியானதை அதை தொகுத்து இன்றைக்கு விடுதலையில் பிற இதழ்களிலிருந்து என்ற பகுதியில் போட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சொன்னதுன்னா, சமீபத்தில் டெல்லி செங்கோட்டையில் நடைபெற்ற அந்த கார் விபத்து, அந்த கார் விபத்தில் அன்றைய தினத்தில் அந்த குண்டுவெடிப்பில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட அமோனியம் நைட்ரேட் வேதிப்பொருளை குற்றவாளிகள் அதிக கொள்முதல் செய்தது எப்படி, அதனை சேமித்து வைப்பது எப்படி என்று கேட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த அமோனியம் நைட்ரேட்டை தடை செய்து வைத்திருக்கிறார்கள். 45 விழுக்காடுகளுக்கு மேல் அமோனியம் நைட்ரேட்டை கொண்ட ரசாயனங்களை வெடிபொருள் என்று ஒன்றிய அரசு 2011ஆம் ஆண்டு அறிவித்து தடை செய்து வைத்திருக்கிறது. கடும் கட்டுப்பாடுகளை 2015ஆம் ஆண்டு மோடி அரசு விதித்திருக்கிறது. அப்படி இருந்தும் இந்த கார் விபத்தில் 2900 கிலோ வெடிமருந்து எப்படி கிடைத்திருக்கிறது? AK-47 என்று சொல்லக்கூடிய ரக துப்பாக்கிகளையும் ஆயுதங்களையும் அந்த கைப்பற்றி இருக்கிறார். இதையெல்லாம் எப்படி இவர்களுக்கு கிடைத்தது என்று கேள்வி எழுப்பி டில்லியில் நடைபெற்ற தேச விரோத சக்திகள் இழைத்த பயங்கரவாத செயல் என்று ஒன்றிய அமைச்சரவை குழு கூட்டம் சொல்லி இருக்கிறது. 11 ஆண்டு கால ஆட்சியில் இருக்கிற பாஜக இத்தகைய தேச விரோத செயல்களை ஏன் தடுக்கவில்லை, தடுக்க முடியவில்லை என்று கேள்வி வாயிலாக எழுப்பியிருக்கிறது.
ஆமாம், நீங்கள் செய்தியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கோவையில் இது மாதிரி வெடித்தப்ப கார் குண்டு வெடிப்புன்னு செய்திகள்லாம் போட்டாங்க. இதை கார் வெடிப்பு, ஏதோ கார் வந்து டென்சிட்டி தாங்காமல் வெடித்த மாதிரி கார் வெடிப்பு என்று போடுகிறார்கள். இதைத்தான் தொடர்ச்சியாக கடைபிடிக்கிறார்கள். இன்றைக்கு தலையங்கம் நாம் சில நாட்களுக்கு முன்னால் தலைப்புச் செய்தியாக வந்ததை பேசியிருந்தோம். கேரள பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத துறையினுடைய டீன் அந்த அம்மையார் வந்து அவர் பேசிய ஜாதி வெறி பேச்சுக்கள் அதை பற்றி தான் பேசியிருந்தோம். அந்த செய்தி தான் இன்றைக்கு தலையங்கமாக வந்திருக்கிறது. இப்படி வெளிப்படையாக பஞ்சமர் புலையர் என்றெல்லாம் அவமதித்து பேசுகின்ற அவர் மீது ஏன் இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் அவர்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது, சமஸ்கிருதத்தில் கடைபிடிக்கக்கூடிய பார்ப்பனுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை விலாவாரியாக எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக காஞ்சி சங்கராச்சாரியார் அவர் வந்து பொதுவாக குளித்த பிறகு வந்து tamil பேச மாட்டார், சமஸ்கிருதத்தில் தான் பேசுவார் அப்படிங்கிற அந்த செய்தியும் அதை பதிவு செய்த நம்முடைய ஆட்சி மொழி காவலர் கி. ராமலிங்கனார் அவர்கள் ஒரு முறை அவரை போய் சந்தித்து பேசும்போது இவர் தமிழில் பேசுகிறாரு, அவர் சமஸ்கிருதம் பேசுகிறாரு, நடுவில் ஒருத்தர் வந்து தமிழில் மொழிபெயர்த்துறாரு. அப்போ இவருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, நம்ம பேசுகிறது அவருக்கு புரியுது, ஆனால் அவர் ஏன் சமஸ்கிருதத்தில் பேசி இவர் மொழிபெயர்க்கிறார், அவர் தமிழ்லேயே பேசலாமேன்னு இப்போ கேட்டப்போ தான் சொல்கிறாங்க, அது வந்து நீச்ச பாஷையெல்லாம் பேச மாட்டாங்க சாமி, குளிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு ஒருத்தரையும் போய் tamil பேசிட்டு போய் குளிக்க முடியாதுல்ல, அதனால் சமஸ்கிருதத்தில் தான் பேசுவாங்க அப்படின்னு எவ்வளவு இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த tamil தேசிய வேஷமிட்ட போலி மனிதர்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இவ்வளவு கேவலமாக பேசுகிறாங்களாம் தெரியாது, அக்கறையோடு சுட்டி காட்டிய தவறுகளுக்காக பாய்வார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல் தப்பி தவறி கூட ஒரு பார்ப்பனர் கூட தங்களுடைய வீட்டில் tamil பேர் வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதை விடுதலை சுட்டி காட்டியிருக்கிறது. அண்ணா அவர்களுடைய அந்த பார்ப்பனர்களுடைய குணம் பற்றிய ஒரு படப்பிடிப்பு அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாம். தமிழ்நாட்டில் பிறந்தும் தமிழ்மொழி பயின்றும் தமிழர் என சொல்லிக்கொண்ட போதிலும் தமிழ் மொழியால் பிழைத்து வந்த போதிலும் தமிழிலே பண்டிதர் பட்டம் பெற்றாலும் சங்ககால நூல் படித்தாலும் பார்ப்பனர்கள் தமிழினிடத்தில் அன்பு கொள்வதில்லை. அவர்கள் எண்ணமெல்லாம் வடமொழியாகிய சமஸ்கிருதம் மீதுதான் என்று அண்ணா அவர்கள் கூறியிருக்கிறார் என்பதை கூறியிருக்கிறார்கள்.
மேலும் சில செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். கர்ப்பிணி பெண்களுக்கு நீரிழிவை கண்டறிந்து தடுக்கும் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் அறிவித்துள்ளார்.
13 வங்கிகளில் பணியாற்றும் 49 அதிகாரிகள் மோசடி வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 12 அதிகாரிகள் மீது கைது நடவடிக்கை பாய வாய்ப்புள்ளதாக மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தெரிவித்துள்ளது.
அனைவருக்கும் பாடங்களை வழங்கியுள்ள பீகார் சட்டமன்ற தேர்தல் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
கேளம்பாக்கம் அருகே பயிற்சி விமானம் விழுந்து நொறுங்கியதில் பாராசூட்டிலிருந்து விமானி தப்பினார்.
கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்ட மாணவர்கள் பட்டியல்களை தனியார் பள்ளி 30ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சென்னை பெரியமேட்டில் அமைக்கப்பட்டிருந்த சார் பதிவாளர் அலுவலகம் மற்றும் சென்னை கொளத்தூரில் பெரியார் நகரில் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நூலகம் மற்றும் முதல்வர் படிப்பகம் ஆகியவற்றை நேற்று முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
H-1B visa திட்டத்தின் கீழ் அமெரிக்காவுக்கு வரும் திறமையான பணியாளர்கள் அமெரிக்கர்களுக்கு நன்கு பயிற்சி அளித்துவிட்டு மீண்டும் அவர்கள் தாயகத்துக்கு திரும்பிவிட வேண்டும் என அந்நாட்டு நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தின் புதிய உறுப்பினர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
சென்னையில் மூச்சு கோளாறு காரணமாக தீவிர சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வயதானவர்கள் மூச்சுக்குழாய் நோய் தொற்றால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள்.
அண்மையில் நடைபெற்ற சிங்கப்பூரில் நடைபெற்ற சிங்கப்பூர் சமூக சேவை மன்றம் நடத்திய சிங்கப்பூர் பெரியார் விழா நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரையாற்றிய சிறப்பு விருந்தினர் வெங்கடேஸ்வரன் ராஜு அவர்கள் தம்முடைய எக்ஸல பக்கத்தில் இந்த விழாவை பற்றிய ஒரு நெகிழ்ச்சியான பதிவினை பதிவிட்டிருக்கிறார். இதுபோன்ற ஏராளமான செய்திகள், முக்கிய கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், குழந்தைகள் நிகழ்ச்சிகள் என ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக பெரியார் விஷன் OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.